2024ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமைப் பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் எதிர்வரும் 8ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய குறித்த பணிகள் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த விடைத்தாள் திருத்தும் பணிகள் விரைவாக முன்னெடுக்கப்பட்டு பெறுபேறுகள் வழங்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 2849 பரீட்சை மத்திய நிலையங்களில் 2024ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இடம்பெற்றது. இதில் 3,23,879 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். குறித்த பரீட்சையின் முதல் பகுதி வினாத்தாளில் 3 வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாகவே கசிந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான உத்தரவு கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி உயர்நீதிமன்றம் அறிவித்தது. குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு முன்வைத்த 3 பரிந்துரைகளில் மிகவும் பொருத்தமான ஒன்றை தெரிவு செய்து அதனை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கமைய உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதி வினாத்தாளில் கசிந்த 3 வினாக்களுக்கும் முழுமையான புள்ளிகளை வழங்குவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்நிலையில் குறித்த பரீட்சையின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் எதிர்வரும் 8ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரனுக்கு எதிராக யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சுண்ணக்கல் ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் வர்த்தக நிலையம் ஒன்றின் வாகனம் ஒன்று நேற்று முன்தினம் இரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் இடைமறிக்கப்பட்டு சாவகச்சேரி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தமக்கும் தமது நிறுவனத்திற்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறித்த வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அறிவித்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் குறித்து யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தான் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று சினமன் கிராண்ட் ஹோட்டலில் ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கூடங்களை பார்வையிட்டார். இலங்கை ரத்தினக்கல் மற்றும் ஆபரண சங்கம், தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபை, ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபை என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருக்கும் ஃபேக்ட்ஸ் ஸ்ரீலங்கா சர்வதேச ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி இன்று முதல் எதிர்வரும் 6ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஆசியாவின் முதன்மை ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியான இக்கண்காட்சி 31வது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சீனா, இந்தியா, ஐக்கிய அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பல நாடுகளின் பிரதிநிதிகளும் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கைக்கு முதல் முறையாக வரும் உலகின் புகழ்பெற்ற ரத்தினக்கல் மற்றும் ஆபரண நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பலரும் இம்முறை நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளதோடு ரத்தினபுரி, எலகர, பேருவல, எகலியகொட, காலி மற்றும் கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து உள்நாட்டு ரத்தினக்கல் கொள்வனவாளர்கள் பலரும் கண்காட்சியில் பங்கு பெற்றுள்ளனர்.